அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் நண்பர்களே, இது உங்கள் நண்பன் வெப், தெரியாதவற்றை தெரிய வைப்பது. நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது உங்கள் ஆண்ட்ராய்ட் மொபைலில் வந்து வேறுபட்ட இலங்க இலக்கங்களுக்கு எட்டு வாட்ஸ்அப் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறது தான். சரிங்களா? நிறைய நண்பர்கள் வந்து அந்த வாட்ஸ்அப் வேணும், இந்த வாட்ஸ்அப் வேணும், அப்படி வாட்ஸ்அப் இப்படி வாட்ஸ்அப்னு நிறைய நண்பர்கள் கேட்டுட்டு இருக்கிறதால இப்போ வந்து ஒரே மொபைலில் வந்து எட்டு வாட்ஸ்அப் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அது எட்டு வாட்ஸ்அப் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் ஏபிடிஇ நான்கு வாட்ஸ்அப் கீழே இருக்குது. அதே போல் மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய சாதாரண வாட்ஸ்அப் வந்து, அடுத்தது G B WhatsApp one, G B WhatsApp two, அடுத்தது வாட்ஸ்அப் ப்ளஸ் ஒன்று இருக்குது. அதை நான் இன்ஸ்டால் பண்ணல, அதில் லிங்க் வேண்டாலும் கொடுத்துட்றேன். ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய வாட்ஸ்அப்பை தவிர மற்ற ஏழு வாட்ஸ்அப்பில் லிங்கு நான் உங்களுக்கு கொடுத்துட்றேன். தேவையானவங்க வந்து போயிட்டு அந்த லிங்கில், இந்த வீடியோக்கு மேலே கொடுக்குற லிங்கில் போயிட்டு DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணி எட்டு நம்பர் இருந்தால் எட்டு வாட்ஸ்அப் வந்து நீங்கள் உங்கள் மொபைலில் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் நண்பர்கள் தெரிந்து கொள்ள கூடிய விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய வாட்ஸ்அப்பை தவிர மற்ற வாட்ஸ்அப் இன்னைக்குனாலும் நாளைக்குனாலும் எப்போனாலும் வந்து எக்ஸ்பயர் ஆகலாம், அடிக்கடி வந்து அப்டேட் கேட்கலாம். சரிங்களா? ஆகவே வந்து உறுதியான வாட்ஸ்அப் அப்படின்னு சொல்ல போனால் நிச்சயமாக ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடிய வாட்ஸ்அப் தான். மற்ற வாட்ஸ்அப்பை வந்து நம்ம எப்போவும் உறுதியாக சொல்ல முடியாது, எப்போ எக்ஸ்பயர் ஆகும், எப்போ அப்டேட் கேட்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆகவே நாங்கள் இப்போ கொடுக்குறோம். சில நேரங்களில் ஒரு மாதம் கழிச்சு ரெண்டு மாதம் கழிச்சு உங்களுக்கு அப்டேட் கூட கேட்கலாம். சரிங்களா? அப்பப்போ அப்டேட் கேட்குறப்ப அதை நாங்கள் தேடி கண்டுபிடிச்சி உங்களுக்காக அந்தந்த வாட்ஸ்அப்பை நாங்கள் வந்து எங்களுடைய நண்பன் வெப்பில் வந்து போட்டுட்ருக்கோம் அப்படிங்கிறதையும் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். சரி, நான் அந்த கொடுக்குற லிங்கில் போயிட்டு நீங்கள் வந்து ப்ளே ஸ்டோரில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப்பை தவிர மற்ற ஏழு வாட்ஸ்அப் உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் DOWNLOAD பண்ணி சாதாரணமாக எப்போவும் வந்து இன்ஸ்டால் பண்ணுற மாதிரி இன்ஸ்டால் பண்ணி உங்கள் நம்பரை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ என்கிட்ட அதிகமாக நம்பர் இல்லாதால வந்து மூன்று நம்பர் இருந்துச்சு. மூன்று நம்பரையும் வந்து மேலே உள்ள மூணு வாட்ஸ்அப்பையும் நான் திறந்து வச்சேன். ஒன்று வந்து ப்ளே ஸ்டோரில் கிடைக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது வந்து ஜிபி வாட்ஸ்அப் வந்து, அடுத்தது வந்து ஜிபி வாட்ஸ்அப் டூ. சரிங்களா? இது மூன்றும் வந்து நான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்தது ஏபிடிஇ அப்படிங்கிறது வந்து என்கிட்ட நம்பர் இல்லாததில் வந்து நான் ஓப்பன் பண்ணல. அதையும் வந்து நான் ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இப்படி ஓப்பன் பண்ணிட்டோன்னு சொன்னால் உங்கள் நம்பரை கேட்க நீங்கள் நம்பரை கொடுத்து வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். சரிங்களா? எல்லாமே அப்படித்தான். இதில் அதிகமாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆகவே வந்து நாங்கள் கொடுக்குற லிங்கில் போயிட்டு இந்த வாட்ஸ்அப் வந்து உங்களுக்கு தேவை அப்படின்னு சொன்னால் DOWNLOAD பண்ணிக்கோங்க. நிறைய நண்பர்கள் வந்து கேட்டதால் இது சம்மந்தமாக கொண்டு வந்திருக்கோம். உங்கள் ஒரே மொபைலில் வந்து வேறுபட்ட இலக்குகளுக்கு நீங்கள் இந்த வாட்ஸ்அப்பை வந்து DOWNLOAD பண்ணி இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? எட்டு வாட்ஸ்அப் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஓவர் தான். இருந்தாலும் நிறைய நண்பர்கள் கேட்டுக்கொண்டதால் இப்போ கொண்டு வந்திருக்கேன். சரிங்களா? சரி, நான் வலிமையாக சொல்கிற ஒரு விஷயம், இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கட்டாயம் லைக் பண்ணுங்க. அதே போல மற்ற நண்பர்களும் இந்த தகவலை தெரிந்து கொள்றதுக்காக ஷேர் பண்ணுங்க. ஷேர் என்பது மிக முக்கியம். அதே போல உங்கள் கருத்துக்களையும் சொல்ல மறந்துடாதீங்க. சரி, இதே போல மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை இப்போதைக்கு உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன் சிராஜ் நகர் சாதிக்கேன். நன்றி நண்பர்களே.